வணக்கம். இன்னைக்கு நாம ஐபிஓக்கள் பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாமா? அதாவது ஒரு பிரைவேட் கம்பெனி முதல் தடவையா பப்ளிக்குக்கு ஷேர் விக்கிறது.
ஆமா, இதுல நிறைய பேர் பணம் பண்ணலாமான்னு கேக்குறாங்க.
அதேதான். இதுல வாய்ப்பு இருக்கா இல்ல ஆபத்து அதிகமா? அத பத்தி தான் இன்னைக்கு பேச போறோம்.
சரி.
முதல்ல எதுக்கு கம்பெனிங்க ஐபிஓ பண்ணணும்? சும்மா இருக்கலாமே.
இல்ல, அதுக்கு காரணம் இருக்கு. முக்கியமா கம்பெனி ஆரம்பிச்சவங்க, ஆரம்பத்துல முதலீடு செஞ்சவங்க, அவங்களாம் இன்சைடர்ஸ்னு சொல்லுவோம்ல.
ஆமா ஆமா.
அவங்க போட்ட காசை எடுக்க, லாபம் பார்க்க இது ஒரு வழி. அது ஒரு காரணம்.
ஓ சரி, வேற?
இன்னொன்னு, கம்பெனியை வளர்க்கணும்ல, பிசினஸை பெருசு பண்ண, புதுசா ஏதாவது செய்ய, அதுக்கெல்லாம் பணம் தேவைப்படும். ஐபிஓ மூலமா பெரிய அளவுல பணம் திரட்ட முடியும்.
ஓஹோ.
அப்புறம் பெரிய ஐபிஓனா நல்ல பப்ளிசிட்டி கிடைக்கும் பாருங்க. மீடியா எல்லாம் அதை பத்தி பேசும். அதுவும் ஒரு காரணம்.
ஆனா இதுல ஒரு சின்ன நெருடல் இருக்கே. இப்ப உள்ள இருக்கிறவங்களுக்கு, அதாவது இன்சைடர்ஸ்க்கு, கம்பெனி பத்தி நம்மள விட நல்லா தெரியுமே.
ம் கரெக்ட்.
அவங்களே ஷேரை விக்கிறாங்கன்னா ஒருவேளை கம்பெனிக்கு எதிர்காலம் சரியில்லையோன்னு தோணாதா?
இது இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அதனால தான் சில பேர் சொல்றாங்க, ஐபிஓங்கிறது விவரம் தெரிஞ்ச ஸ்மார்ட் மணி கிட்ட இருந்து நம்ம மாதிரி அதிகம் தெரியாத டம்ப் மணிக்கு சொத்து கைமாறுற மாதிரி அப்படின்னு.
ஓ, அப்படியா சொல்றாங்க?
ஆமா, ஏன்னா அவங்களுக்கு கம்பெனியோட பிளஸ் மைனஸ் எல்லாம் தெரியும். அவங்க விக்கிறாங்கன்னா ஒருவேளை ஷேர் விலை ரொம்ப அதிகமா இருக்குன்னு நினைக்கலாம், இல்ல லாபத்தை எடுத்துட்டு போகலான்னு நினைக்கலாம்.
இது கவனிக்க வேண்டிய விஷயம்தான். சரி, இந்த ஐபிஓல ஸ்மால் ஃப்ளோட் அப்படின்னு சொல்லுவாங்களே, அது என்னது?
ஸ்மால் ஃப்ளோட், அதாவது ஃப்ளோட்னா பொதுவா சந்தையில வாங்க விற்க கிடைக்கிற பங்குகளோட எண்ணிக்கை.
ஓகே.
ஐபிஓ அப்போ கம்பெனியோட மொத்த பங்குல ஒரு சின்ன பர்சன்டேஜ் மட்டும்தான் முதல்ல பப்ளிக் கிட்ட வரும்.
அப்போ மீதி பங்குகள்?
மீதி பங்குகள், முக்கியமா இன்சைடர்ஸ் கைதி இருக்கிற பங்குகள், ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு விற்க முடியாது. அதுக்கு பேரு லாக்அப் பீரியட். பொதுவா ஒரு ஆறு மாசம் இருக்கும்.
ஓ, ஆறு மாசம் வரை விற்க முடியாதா? அப்போ சந்தையில கம்மியான ஷேர் தானே இருக்குமா?
ஆமா, அதான் விஷயம். கம்மியா ஷேர் இருக்கிறதால கொஞ்சம் பேர் வாங்கினாலோ வித்தாலோ கூட விலை வேகமா ஏறும் இல்ல இறங்கும்.
அதனாலதான் புது ஐபிஓ விலை திடீர்னு ராக்கெட் மாதிரி போகுதா இல்ல டமார்னு விழுகுதா?
கரெக்ட். வொலாட்டிலிட்டின்னு சொல்லுவோம்ல, அது ரொம்ப அதிகமா இருக்கும்.
அப்போ இதை எப்படி அணுகிறது? ஒரு முதலீடாளர் என்ன செய்யணும்? ஒரு ட்ரேடர் என்ன செய்யணும்?
ரெண்டு வழி இருக்கு. ஒன்னு, நீங்க லாங் டேர்ம் இன்வெஸ்டரா இருக்கலாம். நல்ல கம்பெனியை பார்த்து அதோட ஐபிஓல முதலீடு செஞ்சு பல வருஷம் வச்சிருந்தீங்கன்னா,
கோகோ கோலா மாதிரி.
ஆமா, கோகோ கோலா, மைக்ரோசாஃப்ட் மாதிரி பெரிய ரிட்டர்ன்ஸ் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா பொறுமை வேணும். கோகோ கோலா ஷேரே மொத வருஷம் ஐம்பது பர்சன்ட் விழுந்துச்சு.
அடேங்கப்பா. ஆனா எல்லா ஐபிஓவும் அப்படி ஆகுறது இல்லையே.
நிறைய கம்பெனி காணாம போயிடுது.
அதுவும் உண்மைதான். வெப் ஒன் மாதிரி பெரிய எதிர்பார்ப்போட வந்து ஒன்னும் இல்லாம போன கம்பெனிகளும் இருக்கு. அதனால கம்பெனியை நல்லா ரிசர்ச் பண்ணணும், அது என்ன தொழில் செய்யுதுன்னு பார்க்கணும்.
சரி.
இப்போ இன்னொரு சிக்கலும் இருக்கு. முன்னாடி அமேசான் மாதிரி சீக்கிரம் ஐபிஓ வந்துருவாங்க. இப்போல்லாம் ஊபர் மாதிரி ரொம்ப வருஷம் கழிச்சு நல்லா வளர்ந்த பிறகுதான் ஐபிஓ வர்றாங்க.
ஆமா, அதுவும் நடக்குது.
அதனால அந்த ஆரம்ப கட்ட பெரிய லாபம் பெரும்பாலும் பிரைவேட் இன்வெஸ்டர்ஸ்க்கே போடுது, பப்ளிக் கிட்ட வர்றதுக்கு முன்னாடியே.
புரியுது. அப்போ ரெண்டாவது வழி, ட்ரேடரா என்ன பண்ணலாம்?
ட்ரேடரை பார்க்கும்போது நாம அந்த ஸ்மால் ஃப்ளோட் காரணமா வர்ற வாலடைலிட்டியை பயன்படுத்திக்கலாம்.
எப்படி?
உதாரணத்துக்கு, ரொம்ப விளம்பரத்தோட வர்ற ஒரு ஐபிஓ விலை சரியா ஆரம்பிக்குதுன்னு வைங்க, அதை நீங்க ஷார்ட் பண்ணலாம்.
அதாவது விலை இறங்கும்னு பெட் பண்ணி விக்கிறது.
ஆமா, விலை இறங்குனதும் வாங்கிட்டா லாபம். பொதுவா மார்க்கெட் சரியும் போது இந்த மாதிரி ஸ்மால் ஃப்ளோட் ஐபிஓ இன்னும் வேகமா சரியும்.
அதே மாதிரி ஏறும் போதும்.
நிச்சயமா, மார்க்கெட் ஏற ஆரம்பிக்கும் போது இந்த மாதிரி பங்குகளை வாங்கினா அது மத்த பங்குகளை விட வேகமா ஏற வாய்ப்பு இருக்கு.
ஆனா இதுல ரிஸ்க் அதிகம் போல இருக்கே.
கண்டிப்பா. அதனால தான் இதுல ரொம்ப டிசிப்ளின் வேணும். அப்புறம் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட். கட்டாயமா ஸ்டாப் லாஸ் போடணும்.
ஸ்டாப் லாஸ்னா ஒரு குறிப்பிட்ட விலைக்கு கீழே போனா ஆட்டோமேட்டிக்கா வித்துடுறது.
அதேதான். இல்லைன்னா சின்னதா ஆரம்பிக்கிற நஷ்டம் பெருசாயிடும். நிறைய பேர் ட்ரேடிங்க பணத்தை விடுறதுக்கு இதுதான் முக்கிய காரணம்.
நீங்க முன்னாடி சொன்னீங்களே லாக்அப் பீரியட், அந்த ஆறு மாசம் அது முடியும் போது என்னாகும்?
ம் அந்த லாக்அப் காலம் முடியும் போது இன்சைடர்ஸ் அவங்க ஷேர்ஸை விற்க ஆரம்பிக்கலாம்.
ஓ, அப்போ நிறைய ஷேர்ஸ் மார்க்கெட்டுக்கு வருமா?
ஆமா, திடீர்னு நிறைய ஷேர் சப்ளைக்கு வந்தா டிமாண்டை விட அதிகமா போய் விலை குறைய வாய்ப்பு இருக்கு. அதனால ட்ரேட் பண்றவங்க அந்த லாக்அப் முடிகிற தேதியை கவனமா பார்க்கணும்.
அப்போ சுருக்கமா சொல்லணும்னா ஐபிஓங்கிறது கொஞ்சம் வித்தியாசமான ஒரு விஷயம், மத்த பங்குகள் மாதிரி இல்ல.
ரொம்ப கரெக்ட். இதுல பப்ளிசிட்டி, இன்சைடர்ஸ் என்ன பண்றாங்க, சந்தையில எவ்வளோ ஷேர் இருக்கு, லாக்அப் முடியறதுன்னு பல விஷயம் விலையை பாதிக்கும். இதையெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா
முதலீடா இருந்தாலும் சரி, ட்ரேடிங்கா இருந்தாலும் சரி, கொஞ்சம் உஷாரா இருந்து வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம்.
ஆமா, ரிஸ்கை குறைச்சு வாய்ப்பை சரியா பயன்படுத்த முடியும்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க. நிறைய விஷயங்கள் தெளிவா புரிஞ்சுது.
சந்தோஷம்.
நன்றி. இன்றைய நாள் உங்களுக்கு லாபகரமாக அமைய வாழ்த்துக்கள்.